Bigg Boss Tamil season 9. So இன்று வந்து பல இடங்கள்ல வந்து பல சோஷியல் மீடியாக்கள்ல வந்து ஆரி அர்ஜுனன் அவர்களோடு Sabari அவர்களை கம்பேர் பண்ணி நிறைய விடயங்களை பார்க்க முடிஞ்சுது. பொதுவாகவே ஒரு Bigg Boss Tamil season 9 பார்க்குற மக்களிடம் ஒரு கருத்து ஒன்று இருக்கு. இந்த ஒரு கம்பேரிசன் வந்து இருக்கு. ஆரி அவர்கள், முத்துக்குமரன் அவர்கள், ராஜு ஜெயமோகன் அவர்கள், Sabari அவர்கள். ஸோ இவங்க Sabari அவர்களிடம் அந்த குணாதிசயங்களை வந்து பார்க்க முடியுது அப்படின்னு. அதுல சில பெய்ட் போர்ட்ஸ், ஃபேக் ஐடிகள், இந்த காசுக்கு வேலை செய்யற கூட்டம், Viyana வோட பிஆர் டீம், கமலினோட பிஆர் டீம், விஜய் பார்வதியோட பிஆர் டீம், கானா வினோத்தோட பிஆர் டீம், இவங்க வந்து Sabari நடிக்கிறாரு, ஃபேக்கா இருக்காரு அப்படின்னு அவங்களுக்கே தெரியும். விட்டா Sabari தான் டைட்டில் வின்னர் அப்படின்றது அவங்களுக்கு தெரியும். ஸோ கனி அவர்கள் அடுத்த இடத்துல இருக்காங்க அப்படின்னு தெரியும். அப்ப அதனால எவ்வளவு தூரம் மக்களை குழப்ப முடியுமோ, மைண்ட் வாஷ் பண்ண முடியுமோ அதுக்கான வேலைகளை அவங்க பண்ணி கொண்டிருக்காங்க. திவாகர் அவரோட பேரை டேமேஜ் பண்றது, இப்ப சுபிக்ஷாவை பார்த்தும் பயப்படுறானுங்க. ஸோ விக்ரம் அவர்களை பார்த்து பயப்படுறாங்க. அப்ப எவ்வளவு தூரம் ஒரு நெகட்டிவிட்டியை பரப்ப முடியுமோ அந்த விடயங்கள் நடக்குது. ஆனா நம்ம பண்ண நல்ல விடயங்கள், நம்மளுடைய உண்மைகள் நின்று பேசும் அப்படின்வாங்கல்ல, Sabari அவர்களுடைய உண்மைகள் வெளியில பேசி கொண்டிருக்கு. அதை கேட்டோன்னு அதிர்ச்சி ஆயிட்டு சரி அது என்ன விடயம் அப்படின்றத வந்து பார்க்கலாம். அடுத்தது நம்ம Viyana அவர்கள் பாத்தீங்கன்னா 3 வீக்கு 3 விதமா இருந்தாங்க. சரி இனி 4வது வீக்கில் காதல் நாடகம் போல இருக்கு. Viyana வுக்கு எஃப்ஜே மேல காதலாம், அது என்ன கதை, போலி கதை. அப்புறம் Viyana போட்ட ஒரு திட்டம் ஒண்ணு, அது என்ன அப்படின்றதையும் பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களுடைய கருத்துக்கள் கேள்விகள் இருந்துச்சுன்னா கேளுங்க, அதை பத்தியும் வந்து நம்ம பேசலாம். லைக் பண்ணுங்க மக்களே. ஓகே, முதலாவது விடயம் வந்து நம்ம Sabari அவர்கள், Bigg Boss season 9 Sabari அவர்கள். Sabari அவர்களை பொறுத்த வரைக்கும் நிறைய பேர் இப்ப நிறைய விடயங்கள் பேசியிருக்காங்க. கிட்டத்தட்ட 2017ல இருந்து இப்ப வரைக்கும் நிறைய உதவிகளை அவரா வந்து செய்யறாரு. அவருக்கு அந்த உதவி செய்யணும் அப்படின்ற ஒரு விருப்பம் சின்ன வயசுல இருந்துச்சு. அப்ப அவர் கஷ்டப்பட்டு வரைக்கும் அந்த கஷ்டங்கள் ஏழைகள் படக்கூடாதுன்னு தன்னால எவ்வளவு முடியுமோ அந்த விடயங்களை வந்து பண்றாரு. முக்கியமா வந்து ஒரு 100க்கு மேற்பட்ட பிள்ளைகளை வந்து படிக்க வச்சு கொண்டிருக்காரு மிஸ்டர் சபரிநாதன் அவர்கள். அப்ப அதை நேர்ல பார்த்த பல பேரே இது Sabari எங்களுக்கு பண்ணாரு, இப்படி பண்ணாரு அப்படின்ற ரீதியில சொல்றாங்க. காரணம் என்ன அப்படின்னா, இப்ப Sabari அவர்கள் மூலம் உதவி பெற்றவர்கள் இப்ப அந்த விடயங்களை வந்து சொல்ல இப்ப சோசியல் மீடியாக்கள்ல பார்க்க முடியுது. காரணம் என்னன்னா, Sabari அவர்களை பற்றி இந்த காசு வாங்கி போட்டு பண்ற பிஆர் டீம் வந்து அவர் வந்து Bigg Boss வீட்டுக்குள்ள நல்லவர் மாதிரி நடிக்கிறாரு, உத்தமர் மாதிரி நடிக்கிறாரு, எல்லாருக்குமே உதவுறாரு. ஸோ அப்ப இவர் வந்து ஆரிய ஃபாலோ பண்றாரு, முத்துக்குமாரனை ஃபாலோ பண்றாரு அப்படின்னு அந்த ஒரு வன்மத்தை கக்கைக்குள்ள சபரிநாதன் அவர்கள் மூலம் உதவி பெற்றவர்கள், அவர் மூலம் படித்துக் கொண்டிருக்கிறவர்கள், அவரது சேவையை பெற்றவர்கள், அவரை தெரிந்தவர்கள், அவரோடு இருந்தவர்கள் பல பேர் வந்து Sabari அவர்கள் வெளியில இப்படித்தான் நாங்க கேட்காமலே பல உதவிகளை செய்தாரு, நிறைய அட்வைஸை கொடுத்தாரு, எங்களுடைய வாழ்க்கை நல்லா இருக்கு அப்படின்ற ரீதியில Sabari யின் உண்மையை வந்து பேசுறாங்க. இதுதான் மக்களே, நம்ம ஒரு நல்லதை எதையும் எதிர்பாராம பண்ணோம் அப்படின்னா அந்த தர்மம் தலைகாக்கும் என்ற ரீதியில Sabari க்கான குரல்கள் சோசியல் மீடியா ஃபுல்லும் இப்ப வருவது சிறப்பு. சரிங்களா? பொய்கள் புயலாய் வீசும், உண்மை மெதுவாய் பேசும். Sabari அவர்களின் உண்மை நின்று பேசுது. ஸோ அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா நேற்று கூட வந்து Sabari அவர்கள்லாம் வந்து பல பிரச்சனைகள் தீர்த்து வைத்தார். கமருடீன் வந்து அவ்வளவு தூரம் ஒரு அரக்கன் மாதிரி செயற்படைக்குள்ள Sabari அவர்கள் தான் அங்க வந்து நின்னாங்க. ஈவன் Sabari அவர்கள் பல தடவை அந்த Bigg Boss வீட்டுக்குள்ள இருக்க போட்டியாளர்களோட வாழ்க்கை நாசமாக போகக்கூடாதுன்னு நிறைய அட்வைஸ் பண்றாரு. இதுவே வந்து ஒரு சான்று, Sabari டிசர்வ் the title அப்படின்னு. இப்ப இருக்கின்ற நபர்கள்லயே மோஸ்ட் டிசர்விங் பர்சன் அப்படின்னா Sabari. சரிங்களா? அதுல எந்த டவுட்டுமே வேணாம். ஸோ அடுத்தது பாத்தீங்க அப்படின்னா மக்கள் இப்போ வரைக்கும் அந்த வீட்டுக்குள்ள 5 பேருக்கு தான் சப்போர்ட் பண்றாங்க. உண்மையான மக்கள் Sabari, கனி, விக்ரம், திவாகர், சுபிக்ஷா. மீதி நபர்களுக்கு மக்கள் மத்தியில இல்ல, செல்வாக்கு இல்ல, ஜஸ்ட் பெய்ட் போட்ஸ் தான். ஓகே, இதொரு விடயம். அடுத்த விடயம் வந்து பாத்தீங்கன்னா நம்மளுடைய Viyana பொறுத்த வரைக்கும் எப்பப்ப எப்படி எப்படி மாறணும்னு பக்காவா ராணவ் கிட்ட ட்ரைனிங் எடுத்துட்டு வந்திருக்காங்க. வெளியில நிறைய லட்சங்கள் செலவு பண்ணி ஒரு பயங்கரமான ஒரு பிஆர் டீமை வச்சிருக்காங்க. ஸோ அப்போ அப்படி இருக்கக்குள்ள அடுத்த நாடகம் என்ன அப்படின்னு காதல் போல இருக்கு. ஸோ ஏன் அப்படின்னா ஆதிரை வெளியில போட்டாங்க. இவங்களுக்கு ஆல்ரெடி எஃப்ஜி மேல ஒரு கண் ஒன்று இருக்கு. அதை விக்ரம் அழகா நோட் பண்ணியிருக்காரு. அவர் நேற்று வந்து கேட்டார், என்ன Viyana நீ வந்து என்ன எஃப்ஜியா லவ் பண்றியா, லவ் பண்ண போறியா, லவ் பண்ண அப்படின்ற மாதிரி. சரியா? ஏன்னா இந்த அம்மாவும் எஃப்ஜியை பத்தி எல்லாம் பேசியிருக்கு. எஃப்ஜியை பயங்கரமா பேசப்படுவான், வெளியில அப்படி இருப்பான் இப்படி இருப்பான், திறமையான நபர்னு. ஸோ வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க போல இருக்கு. ஆதிரை இருக்கிறபடியா இங்க வராம இருந்தாங்க போல இருக்கு. இல்ல வைல்ட் கார்டு என்ட்ரில எவனாவது ஒருத்தன் வருவான், அவனோட லவ் கண்டென்ட் பண்ணுவான். ஏன்னா அப்பதானே சர்வை பண்ண முடியும் ஒவ்வொரு நாளும். ஸோ அப்ப வந்து இவங்க வந்து விக்ரம் வந்து நெத்தி அடியா கேட்டுட்டாரு. இந்த அம்மா உளறிச்சு, ஆச்சா இல்லை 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 எனக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லை அப்படின்ற மாதிரி. பட் விக்ரம் அவர்கள் சைலண்டா பல முகமுடிகளை கிழிக்கிறாரு. இது சிறப்பா இருந்துச்சு. அடுத்தது வந்து இந்த Viyana போட்ட பிளான் என்னன்னா, நம்ம வந்து வைல்ட் கார்டு என்ட்ரி எதுவும் வச்சுக்க கூடாது, அது வெளியில தப்பா போயிடும், அவங்கள்ட்ட நல்ல மாதிரி நம்ம நடிக்கணும் அப்படின்ற மாதிரி. எப்படி நல்ல மாதிரி நடிக்கணும் அப்படின்னு சுபிக்ஷா கிட்ட சொல்லி கொண்டிருக்காங்க. எனக்கு பயமா இருக்கு சுபிக்ஷா இந்த Viyana வோட சேர்ந்து எங்க பேர் நாரிடுமோ தெரியல. பட் ஓகே, இதுதான் மக்களே நடிரவுல நம்மளுடைய பிஆர் அக்கா பணக்காரி Viyana வந்து போட்ட திட்டங்கள். அது மட்டும் இல்லாம பார்வதி கூடயும் பேசி கொண்டிருந்தாங்க. இனம் இனத்தோட சேர்ந்த மாதிரி பார்வதி கமலினோட எல்லாம் நிறைய நேரம் பேசினாங்க. சில விடயங்களை மியூட் பண்ணிட்டாங்க. ஸோ இதுதான் Bigg Boss Tamil Season 9 லைவ்ல நடக்கிற விடயங்கள் மக்களே. இதெல்லாம் எபிசோட்ல போட்டா நல்லா இருக்கும். நீங்கள் உங்கள் கருத்துக்களை சொல்லுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. Sabari அவர்கள் பற்றிய உண்மைகளை பல பேர் இப்ப சோசியல் மீடியாவில் சொல்றாங்க. இப்படி அதாவது எதையும் எதிர்பார்க்காம அந்த மனுஷன் பண்ணியிருக்காரு. வெள்ளம் வரைக்குள்ள எல்லாம் அவர் அவ்வளவு தூரம் நின்று உதவி செஞ்சிருக்காரு. அந்த வீடியோக்களே வந்திருக்கு. ஆனா அதை வந்து அவர் காசாக்க நினைக்கல. இப்ப யூடியூப்ல போட்டு இல்ல வேற சோசியல் மீடியால போட்டு அதை நினைக்கல. அந்த குணம் தான் Sabari அவர்களை மக்களுக்கு பிடிக்க வச்சது, பார்த்தோன்னே பிடிக்க வச்சது. அதுக்கு காரணம் இவ்வளவு தூரம் அவருடைய மனசு சுத்தமா இருப்பதுதான் மிகப்பெரிய முதல் காரணம். நன்றி.